வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த அதிமுக வந்து போன தடவையிலேருந்தே மெகா கூட்டணி ஒன்றும் யார் எந்த கட்சியும் வந்து சேரலை. அப்போ அண்ணாமலை வந்து இவ்வளோ தூரம் எடுத்து கொண்டு வந்துட்டார். ஆனால் அவர் என்னென்னா ரெண்டு திராவிடம் இல்லாமல் இருக்கும்போது வேறு திமுக ஒழிக்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு தேவைப்படுது கூட்டணி போது அவர் வந்து நீங்கள் வச்சு யாரையா வச்சு பார்த்துங்க. ஏன்னா அவர் பயன்பட்டது இந்த மாதிரி ஒரு இதுக்கு தான். ஆனால் இப்போ இந்த அளவுக்கு எதிர்க்கலை நயினார் நாகேந்திரன்றது இப்போது டோஸ் விட்டாங்க குறிப்பிட்டிருந்தோம். அப்போ இவங்க வந்து கூட்டணி போய் கூட்டணி போட்டாங்க. ஆனால் இதில் என்னென்னா இப்போ கூட எம்பி 2 எம்பி அதிமுக இருக்குது. ஆனால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அன்புமணி ராமதாஸும் அந்த அப்பா மகன் சண்டை போயிட்டுருக்கு. அவர் ஓப்பனாக அடிக்கிறார் அன்புமணி. அன்புமணி ஏதோ மீட்டிங் போட்டுட்ருக்காரு. இதெல்லாம் இந்த ஜூன் மாதம் 20 நாள் முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு பீரியடு முடியுது எம்பிக்கு ராஜ்யசபாவில். அப்போ இவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லை நியூட்ராக போகிறாங்களா? ஏன்னா அங்கே போக முடியாது டிஎம்கேட்ட. விஜய்கிட்ட போனாலும் ஜெயிக்க முடியாது, அவங்களுக்கே தெரியும். இப்போ இருக்காங்க ஜெயமலி. அப்போ நியூட்ராக போகிறாங்கன்னா சரி ஓகே, ஆதரவாக போனால் ரைட்டு, இல்லை இல்லை இங்கே ஆதரவாக இருந்தால் ஓகே. ஒன்றா இங்கே ஆதரவாக இருக்கணும், இல்லை நியூட்ராக இருக்கணும், அதுதான் பண்ணணும். அந்நேரத்தில் தெரிய வரும். ஏன்னா அவர் சொல்லியிருக்கார் எடப்பாடி ஒரு சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்போது இவங்க பண்ணுறதுல தான் இருக்குது. அதை இதில் பிரேமலதா எனக்கு சொன்னீங்களே அப்படிங்கிற அப்படிலாம் இல்லைங்கிறாரு. அது என்ன டாக்ஸ் போயிட்டுருக்குது. அப்போ போன இதில் தேமுதிக தரேன்னு சொன்னீங்களேன்ட்டு அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கான்னு தெரியல. இது நார்த்துக்கு போல்ரைசேஷனுக்கு யூஸ் ஆகும் மதிய பாமக. அது அவர் இன்னைக்கு கூட்டி மாவட்ட செயலாளர் கூட்டப்போ ராமதாஸ்க்கு அவ்வளோவா கூட்டம் சேரலை. அவர் கூட்டி பண்ணிகிட்ருக்காரு. இது எப்படின்னு பார்ப்போம். இப்போ அந்த ஆந்திராவில் இருக்க நடிகர் பவன் கல்யாண் வந்து இங்கே தெலுங்கு பேசும் மக்கள் வந்து ஒரு 40-50 லட்சத்துக்குள்ளே தெலுங்கு பேசும் மக்கள் கவர் பண்ணுறதுக்காக ஒரு வேளை பாஜக அந்த ஸ்ட்ராட்டஜி வகுத்தாலும் வகுப்பாங்க போல் தெரியுது. சதன் இந்த கன்னியாகுமரி அந்த பக்கம் திருநெல்வேலி சைடு இல்லாட்டி இந்த பக்கம் விருதுநகர் அந்த எங்கெங்கே அந்த பெல்ட்டில் இருக்காங்க கொங்குல இந்த மாதிரி இதுக்கு ஒரு காய் நகர்த்தாங்க போல் தெரியுது டெல்லி தரப்புலேருந்து அவரை பிரச்சாரத்துக்கு. அவர் தமிழ் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இந்த இவங்க வந்து அந்த வைஸ் சான்சலர் போட்டாங்க இல்லையா ஸ்டாலின் தரப்பில், அது இப்போ கொடுத்தனே அதில் வந்து இப்போ 14 கேள்வி கேட்டாங்க ஜனாதிபதி. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கொலிஜியம் முறையில் வர்றாங்க. இது வந்து கேட்டிருக்காங்க, இந்த வந்து எப்படி இது பண்ணுறாங்க, இதில் உள்ள என்ன, அது ஒரு தனித்துவ ஒரு செல் மாதிரி வச்சு அதை விசாரிக்க சொல்கிறாங்க. ஏன்னா உண்மையாகவே அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வர்றதோ ஏதோ சம்மந்தமான ஜனாதிபதி லெவலில் பிரதமர் வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க எதிர்பார்த்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க இல்லையா திமுக. இப்போ திமுக வந்து என்ன ஸ்வீட் பாக்ஸாக என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு 100 கோடி குடிச்சு எரித்து போட்டாங்க ஒரு ஜட்ஜு வீட்டிலன்னு சொல்லி, அதுக்கு துணை ஜனாதிபதி ரொம்ப தாக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்காக ஸ்பெஷல் டீமு போட்டு இந்த மாதிரி பார்க்க போகிறாங்க. வேணா அதுக்கான ஜீவோ அது பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணுறா என்ன, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. என்னென்னா இந்த இப்போ இது வந்து காலங்காலமாக நடக்கிறது. இந்த கான்ஸ்டியூஷனுக்கு சேலஞ்சு பண்ணுற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க இது மேற்கொண்டு அதை என்ன பண்ணுறாங்கன்றது பார்க்கலாம். இதில் வந்து மெயினாக எல்லாமே இருக்குது, ஒன்று மக்கள் செய்யலை, எல்லாம் அரசு ஊழியர் இருந்து இதில் மெயினாக இப்போ டாஸ்மாக் பெரிய லெவலில் பூதாகரமாகி அது உதயநிதி முடி கூடி போகும் போல் அந்த அந்த நண்பர்லாம் வந்து ஃபாரினில் அடைக்கலமாக இருக்காங்க. அதெல்லாம் இங்கே வர முடியுமா, இல்லை இழுப்பாங்களா, இல்லை அது மத்திய அரசு ஏதாவது அந்த பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணி நடவடிக்கை ஆகுமா? ஏன்னா வந்து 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 உதச்சி கேட்டாங்கன்னா உண்மை சொல்லித்தான் ஆகணும். இனி இவங்க தப்பிக்கிறதுக்கு ஆகுமா? இந்த நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்குது. ஏற்கனவே எல்லாம் விசாரிச்சுட்டாங்க, இனி அவங்கள விசாரிக்கிறது தான் இருக்குது. ஸோ பல இதில் மாட்டினதில் மெயின் டாஸ்மாக் ஒன்று, அது விடவே மாட்டாங்க. ஏன்னா இவன் போட்டு சீண்டிட்டாங்க கோர்ட்டில் போய் அமலாக்கத்துறையை. அது சிபிஐ என்ன வேணாலும் வரும் அடுத்த கட்டத்தில் வழிகாட்டிக்கிறது தான். ஸோ மோசமாக சிக்கியிருக்காங்க. அதுக்கான இது தகுந்த இது உரிய நேரத்தில் வரும். நன்றி.